வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சியம் ஒன்று, கவியன் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. கடவுள் உயிர் வினைப்பயன் என்ற கவி. கடவுள் உயிர் ஏழ்மை வினைப்பயன் விளங்க கற்பித்தார் என் தந்தை கவி ஒன்றாலே. கடவுள் என்ற சொல்லுக்கே விளக்கமின்றி கழித்துவிட்டேன் ஆண்டு பல. எனினும் பின்னர் கடவுள் என்ற மறைபொருளை உணர்ந்து கொண்டேன். கருதவத்தால் அப்பொருளை அறிவாய்க் கண்டேன். கடவுள் உயிர் அறிவு வினைப்பயன் விளக்கும் கடமையிலே மனநிறைவோடு உயிர் வாழ்கின்றேன். இந்த கவியில் அருள் தந்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுவாமிஜி குழந்தை பருவமாக இருக்கிற காலத்தில் ஒரு கவியின் மூலமாக சுவாமிஜியினுடைய தந்தை கடவுள், உயிர், ஏழ்மை, வினைப்பயன் ஆகியவற்றை பற்றி விளங்கி விள சுவாமிஜி விளங்கி கொள்கிற அளவுக்கு கற்பித்தாங்களாமா. ஆனால் கடவுள் என்ற வார்த்தைக்கு விளக்கம் தெரியாமல் பல ஆண்டுகளை சுவாமிஜி கழித்து விட்டேன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்படி இருந்த போதிலும் அவங்க சுவாமிஜியினுடைய விடாமுயற்சியால் பின்னர் கடவுள் எனும் மறைப்பொருளை உணர்ந்து உணர்ந்து கொண்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கருதவம், சுக்கிலதவம், ராஜயோகம் என்றெல்லாம் வழங்கப்படுகிற அந்த குண்டலினி யோகத்தின் மூலம் அந்த மறைபொருளான கடவுளை அறிவாக கண்டு கொண்டேன் அப்படிங்கிறாங்க. கடவுள், உயிர், அறிவு, வினைப்பயன் ஆகியவற்றை நான் விளங்கி கொண்ட வழியில் மற்றவர்களுக்கும் விளக்கம் அளிக்கின்ற கடமையில் மன நிறைவோடு நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று இந்த கவியில் சுவாமிஜி கடவுளை பற்றிய அந்த விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அருள் தந்தை வாழ்க வளமுடன்.